Hey guys, நான் Priya and welcome back to you and I. சுறுசுறுப்பான எறும்பு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் விவசாய எறும்பு, அக்ரிகல்ச்சர் எறும்பு அப்படின்னு யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த அக்ரிகல்ச்சர் எறும்பை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அக்ரிகல்ச்சர் எறும்பு அப்படின்னு தானே கேட்குறீங்க. எறும்பு வந்து நிறைய வகை இருக்குது. எறும்புல நிறைய டைப்ஸ் ஆஃப் எறும்பு இருக்குது. அதில் ஒரு எறும்பு தான் வந்து இந்த Agriculture Ant அப்படிங்கிறது. இந்த எறும்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ரெஸ்பான்சிபிலிட்டியான பொறுப்பான எறும்பு. இந்த எறும்பு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக எறும்புகள்லாம் என்ன பண்ணும், வெளியிலேருந்து உணவுப் பொருட்களெல்லாம் வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் அதோட புற்றுல போய் சேமித்து வச்சுக்கும். அதுக்கப்புறம் அதுலேருந்து சாப்பிட்டுக்கும். ஆனால் இந்த எறும்பு என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மற்றவங்க எடுத்துகிட்டு வந்து சேமிக்கிற இதெல்லாம் வந்து உணவெல்லாம் வந்து சாப்பிடாது. இது என்ன பண்ணுன்னா தானாகவே வந்து உணவுப் பொருளை உற்பத்தி செய்யுமா, செஞ்சு அதை சாப்பிடுமா. அதனால தான் இதுக்கு வந்து Agriculture Ant, அதாவது விவசாய எறும்பு அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. அது எப்படி அது பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எறும்பு வந்து அந்த பிளான்ட்ஸை வந்து செலக்ட் பண்ணுமா. ஒரு குறிப்பிட்ட தாவரங்களெல்லாம் பிளான்ட் செலக்ட் பண்ணி, ஆண்ட் செலக்ட் பண்ணி அந்த பிளான்ட், அந்த தாவரங்களை, அந்த பிளான்ட்ஸை போய் அது என்ன பண்ணுமா, வாயில் எடுத்து நல்லா மெல்லுமா. மென்று சூ பண்ணி அந்த ஈரப்பதத்தோட அந்த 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 தாவரத்தை எடுத்துகிட்டு போய் அதோட புற்றுக்குள்ளே போய் அதை மெல்லுது இல்லையா, மென்னுட்டு அந்த ஈரப்பதத்தோட அந்த தாவரத்தை அந்த புற்றுக்குள்ளே சேமித்து வச்சுருக்குமா. அது அந்த ஈரத்தோடு அது சேமித்து வைக்கிறதுனால கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் அது என்ன ஆகும்னா, அது வந்து காளானா மஷ்ரூமாக வந்து க்ரோ ஆகும், வளரும்.
ஃபங்கஸாக க்ரோ ஆகும்.
அந்த அது வச்ச அந்த ஈரப்பதத்தோடு வச்ச அந்த தாவரம் வந்து வளருது, காளானா வளருது. வளர்ந்ததுக்கப்புறம் இந்த எறும்பு வந்து அந்த காளானை சாப்பிட்டு நல்லா சத்துள்ள நியூட்ரிஷனான அது வளர்த்த அந்த காளானை சாப்பிட்டு தான் அது வந்து உயிர் வாழுமா. மற்ற எந்த இதுக்கும் வந்து தீங்கு விளைவிக்காத எறும்பு இந்த எறும்பு. கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எறும்பு வந்து முழுக்க முழுக்க ஒரு வீகன் ஆண்ட், அதான் முழுக்க முழுக்க ஒரு சைவ எறும்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அக்ரிகல்ச்சர் ஆண்ட்டை பற்றி படிக்கும்போது எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதை பற்றி நீங்கள் இந்த வீடியோவில் கேள்விப்படும் போதும் நீங்களும் ஆச்சரியப்பட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறவரையும் டாட்டா, பாய்.